அருமையான வாய்ப்பெல்லாம் கொடுத்தான். நாம தான் உதறி தள்ளி போயின்னு கிடக்கிறோம். இறைவன் நமக்கு செய்கிற கருணை வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இந்த பகுதியில இங்க ஒரு நாதரா வந்து சாமி உட்கார்ந்துருக்கான். இதை விட பெருங்கருணை அவர் நமக்கு என்ன செய்ய முடியும்? நம்ம என்ன பல இங்கிருந்து சென்னைக்கா வர சொல்றாரு பெரிய புராணம் கேட்க? இல்லையே. அருகாமையிலே வந்து பெரிய புராணம் கேட்கறதுக்கு சாமி வாய்ப்பு கொடுக்க பல பேர் பல அந்த இந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்காது பெருமானே. இப்பகுதி வந்து உண்மையாகவே சிறந்த பகுதி, சிறந்த இடம். உண்மையாகவே இது சிறந்த இடம். இது உண்மையான, ஏன்னா பெரிய புராணம் பேசுகிற இடம் வந்து சிறந்த இடம் தான். அப்படிப்பட்ட இடத்தில் வந்து சேக்கிழார் பெருமான் வரலாறு அரியனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூறுகிறேன். அரியனுக்கு ரொம்பலாம் தெரியாது, ஐயா கூப்பிட்டு பேசுறதான். சேக்கிழார் பெருமான் இயற்பெயர் வந்து அருள்மொழித்தேவர். இது வந்து ராஜராஜ சோழனுடைய பேர் இல்லையா, அருள்மொழித்தேவர் பேர். சேக்கிழார் பெருமான் குன்றத்தூரில் நல்ல அந்த அமைச்சர் கல்வி செல்வ கேள்விகளை சிறந்ததுனால அமைச்சரவை அனவாயன் சோழர் அமைச்சரவையிலே அமைச்சராக இருந்து பணி செய்யக்கூடிய வல்லவராக பெற்றார். அமைச்சர் கேட்ட ஒரு 3 கேள்விகளுக்கு எளிதான பதில் கொடுத்தார். மலையை விட சிறந்தது எது?
மலையை விட பெரியது எது?
மலையை விட பெரியது எது?
கடலை விட பரந்தது எது? உலகை விட பெரியது
எது என்பதற்கு திருக்குறளையே அவர் பதில் சொன்னார். திருக்குறளிலே பயன் தூக்கா செய்த உதவி நயன் தூக்கி நன்மை பெரிது, காலத்தினால்
கடலில் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப் பெரிது, திரியாத அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப் பெரிது
நிலையின் என்று அந்த அளவுக்கு கல்வி கேள்விகளில் தமிழ் புலமை பெற்றவர் நம் தெய்வ சேக்கிழார் பெருமான். அப்படி இருக்கும்போது மன்னன் வந்து சில அந்த காலத்தில் என்ன பண்ண, சீவக சிந்தாமணி நூல், அதை வேற நூலை நாடி அதில் வந்து ஆர்வம் காட்ட செலுத்தியது சேக்கிழார் பெருமானுக்கு ரொம்பவே வருத்தத்தை கொடுத்தது. ஏன்னா சைவம்தான் நிலையானது, சைவ சமயம்தான் பரப்ப வேண்டும், சைவ சமயம்தான் நமக்கு முக்தி தரும் என்பதை உணர்ந்து இருந்த சேக்கிழார் பெருமான் அதுக்கு சொல்றாரு பாருங்க.
இருக்குது.
சிவ வழிபாடு, சிவன் கோயில்கள் திருப்பணி செய்தவர்கள் அம்மரபில் வந்த நீங்கள் நெல் குத்தி உண்ணாமல் உமி குத்தி வருந்துவோர் போலும். நெல் குத்தி சாப்பிடாம உமியை குத்தி சாப்பிடுவது அது போல கறவை பசு இருக்க மலட்டு பசுவை கறந்து வருந்துவோர் போலவும், சிவகதை இருக்க அவகதையான சீவக சிந்தாமணியில் மனம் கழித்து கொண்டு உள்ளீர்கள் என்று கூறினார். சிவகதை இருக்கு. அப்ப மன்னன் கேட்டார், என்ன அது சிவகதை அப்படின்னு கேட்கும் போதுதான் நம்முடைய நாயன்மார் புராணங்களை எல்லாம், நாயன்மார்களை பற்றி எல்லாம் தெய்வ சேக்கிழார் பெருமான் மன்னரிடம் சொல்ல மன்னருக்கு அதில் ஆர்வம் ஏற்பட்டது. மன்னரே அப்புறம் நம்ம தெய்வ சேக்கிழார் பெருமான் மூலமாக ஒரு நூலை அமைக்க வேண்டும், இந்த இது இது வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னு நினைச்சாரு. சிவத்தொண்டர்களின் வரலாறுகள் அடியேன் குறிப்பிட்ட சிவகதை திருத்தொண்டர்களின் பெருமைகளை எல்லாம் நம்பி ஆரூரராகிய சுந்தரமூர்த்தி நாயனார் கொடுத்திருக்காரு. முதல்ல நமக்கு கொடுத்தது நம்பியாண்டா நம்பி.
சுந்தரம்.
ஆம்.
முதல் திருத்தொண்டர் தொகை கொடுத்தது. அதை விரித்து வந்து நமக்கு பாடியவர் நம்பியாண்டார் நம்பி.
நம்பியாண்டார் நம்பி.
திருத்தொண்டர் அந்தாதியாவே பாடியிருக்காங்க. அந்தாடி 89 பாடல்களா, 89 பாடல் பாடியிருக்காங்க. அதுக்கு பிறகு நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் போய் பல இடங்களில் சேகரித்து பாடினார் நம்ம நினைக்கிறோம்.
விரித்து
ஆனால் அப்படி கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க இறைவன் திருவருள் உணர்த்த அவர் பாடியது. நாம் உய்ய, நாமெல்லாம் உய்ய வேண்டும் என்று எளிமையாக கொடுத்த நூல். திருமந்திரமெல்லாம் நமக்கு மிக அரிதான நூல். அதை வந்து நம்ம எளிமையாக புரியறதுக்கு நமக்கு மிகுந்த ஞானம் வேணும். கண்டிப்பாக இறைவன் அந்த ஞானத்தை கொடுத்தாதான் திருமந்திரம், சைவ சித்தாந்தம் இதையெல்லாம் நமக்கு புரியும். ஆனால் மிகவும் எளிமையான கொடுத்த நூல் பெரிய புராணம். பெரிய புராணம் பிடிச்சிக்கிட்டு நம்ம வாழ்ந்தாவே கண்டிப்பாக நமக்கு சாமி முக்தி பேர் கொடுப்பார். ஆனால் பெரிய புராணம் காட்டும் வகையில் படிப்பதோடு இல்லை மட்டும் இல்லாமல் அதன்படி நாம் வாழணும். எப்படி நாயன்மார்கள் தொண்டு செஞ்சாங்களோ அது மாதிரி நாம் தொண்டு செய்யணும்னு நினைக்கணும். முதல்ல நினைச்ச சாமி கண்டிப்பாக அந்த தொண்டையை நமக்கு கொடுப்பார். அந்த பெரிய புராணம் வகையில் நம்ம நடக்கிற நடக்க கண்டிப்பாக நமக்கு முக்தி பேர் கொடுக்கும். அப்போ என்ன பண்ணார் நமக்கு அனபாய சோழன், கண்டிப்பாக இந்த நூலை உலகறிய வைக்க வேண்டும் என்று தெய்வ சேக்கியம் அவர்கள் சொல்ல, ஒரு சித்திரை திருவாதிரை நட்சத்திரம், சித்திரை திருவாதிரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஞானசம்பந்த பெருமான் இந்த உலகில் பிறந்து அவதாரம் செய்த ஞானசம்பந்த பெருமான் நமக்கு கிடைச்ச பெரும் பொக்கிஷம் அவரெல்லாம். அவரெல்லாம் நாம் தினம் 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 நம்ம உச்சிமே அவர் திருவடியை சூட்டி சூட்டி வழிபடணும். ஏன்னா நம்ம திருமுறைகள்லாம் அவ்வளோ சிறந்தது. நம்ம திருமுறைகள் நம்ம தலை மீது வச்சு நாளும் கொண்டாட வேண்டிய பெரிய பொக்கிஷங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வர வழியில் பார்த்தீங்கன்னா மற்ற சமயத்தினர் வந்து அவ்வளோ கூட்டம் கூடி அவ்வளோ அந்த ஒளிப்பெருக்குகளை வச்சு அங்கே அவ்வளோ கூட்டம் நிறைஞ்சு இருக்கு. பார்க்கும்போதே ஒரு மன வருத்தம் வந்தது. என்னடா பெருமானே, இங்கே ஐயாலாம் பெரிய புராணம் நடத்துகிறாங்க, இது போல் நிறைய இடங்கள் நடக்குது. ஆனால் அங்கே வந்து மக்கள் கூட்டம் ரொம்ப குறைவாக இருக்குது. ஒரு பெரிய ஒரு அருளாளர் வராங்கன்னா தான் அங்கே கூட்டம் கூடுறாங்களே தவிர சிறு சிறு இடங்கள்ல யாரும் வர்றது இல்லை. நம்ம பகுதியில் இருக்கக்குள்ளே வரமாட்டுறாங்கன்னும் போது அது மனக்கவலை கொடுக்குது. இருப்பினும் எல்லாரும் வரணும். உயிருக்கு உய்வை கொடுக்கிறது தான் திருமுறைநாதர் வந்து இங்கே உட்காந்துருக்காரு. இது செய்கிற செயல் எல்லாமே திருமுறைநாதர் செய்யக்கூடிய செயல். அதனால் இங்கே யாருமே இங்கே அவர் கருவியாக அமைச்சிருக்காரு. இங்கே எல்லாரையும் ஐயாவே எல்லாரையும் கருவியாக அமைச்சு ஒரு அமைப்பை அமைச்சு அவரும் பூஜை செஞ்சு கொண்டு நமக்கும் உய்வை தருகிறார். அதனால் எல்லோரும் வரணும் அப்படின்றது அடியனுடைய விண்ணப்பம். அப்படி சித்திர திருவாதிரை நாளில் அன்றைக்கி தான் சாமி ஞானசம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுத்தது சித்திரை திருவாதிரை நாள். ஞானப்பாக்கு அம்மையப்பர் அம்மையப்பர் வந்து ஆரணமும் உலகேயும் மீண்டருளி அனைத்தினுக்கும் காரணமாய் வளம் பெரு கருணை திருவடிவான சீரணங்கு சிவபெருமான் அருள்தும் சென்றணைந்து வாரினங்கு திருமுலைப்பால் வல்லத்தே கறந்தருளி கறந்தருளி அது என்ன பண்ணாங்களா, என்னறிய சிவஞானத்தை குழைத்தருளி உன்னடிசில் இது என ஊட்ட உமையம்மை எதிர்நோக்கும் கண்மல நீ துடைத்தருளி கையில் பொன் கிண்ணம் அளித்து அண்ணலை அங்கு அழுகை தீர்த்து அங்கனார் அருள் புரிந்தாராம்.
உமையம்மை உன்னடிசில் இது என ஊட்ட கண்மலர் நீ துடைத்தருளி கையில் பொன் கிண்ணம் அளித்து அண்ணலை அங்கு அழுகை தீர்த்து அங்கணனார் அருள் புரிந்தார்.
அந்த நாள் என்னன்னு கேட்டால் சித்திரை திருவாதிரை நாள். அதே நாள் தான் நம் பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமானும் பெரிய புராணத்தை சொல்ல ஆரம்பித்தார். அந்த நூலை அந்த ஓராண்டு ஆச்சு. அடுத்த சித்திரை திருவாதிரை நாள் வரைக்கும் இந்த பெரிய புராண கருத்தை திரட்டி திரட்டி இது பண்ணி எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பித்தார். அப்போது வந்து நான் ரொம்ப பிடிச்சி அந்த நூலை வந்து யானை மீது நூலை ஒரு அமைச்சு அது மேலே அது பக்கத்தில் சேக்கிழார் பெருமானை அமர வச்சு மன்னர் வந்து அனபாய சோழன் மன்னர் வந்து சாமரம் வீசிக்கிட்டு வந்தார். அப்பேற்பட்ட நூல். அப்போ ஒரு முதல் வந்து அடியெடுத்து கொடுக்க சாமி ஒரு அசரீரி கொடுத்தாராம். ஏன்னா தெய்வ சேக்கிழார் பெருமான் எப்படி இந்த நூலை செய்வது எனக்கு தெரியல பெருமான், நீங்கள் தான் அப்படின்போது சில்லை சிற்றம்பலம் கூத்த பெருமானார் உலகலாம் என்று அடியெடுத்து கொடுத்தாராம். அதே போல் அந்த நூல் முடியும் போதும் சாமி வந்து சொன்னார், இந்த நூல் வந்து உலக உயிர்களுக்காக கொடுக்கப்பட்டது, முக்தி படைக்கப்பட்டது, இதை உள்ள சிற்றம்பலத்துக்குள்ளே வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி அப்பயும் ஒரு அசரீரி கொடுத்ததா நமக்கு இந்த நூலில் போட்டிருக்காங்க, இந்த பெரிய புராண நூலில் போட்டிருக்காங்க. இப்போ இறைவன் திருவருள் நமக்கு கிடைத்த பெரும் கொடை தெய்வ சேக்கிழார் பெருமான்.